ஆவிகள் தாளம் போடும். சத்தியம் போனது தர்மம் போனது ஈகையும் இரக்கமும் நடு ரோட்டில் வாழுது. வறுமை சதிராடுது அதர்மம் அரசாளுது உலகே நரகானது. சத்தியம் போனது தர்மம் போனது ஈகையும் இரக்கமும் நடு ரோட்டில் வாழுது. வறுமை சதிராடுது அதர்மம் அரசாளுது உலகே நரகானது. பருவநிலை மாறுது நீரின்றிப் போனது பறவைகள் சாகுது பாரதி கனவுகள் பாட்டோடு போனது. பருவநிலை மாறுது நீரின்றிப் போனது பறவைகள் சாகுது பாரதி கனவுகள் பாட்டோடு போனது. பட்டணம் பெரிதாய் போனது பழ மரங்கள் வேரோடு மண்ணில் சாய்ந்தது. பட்டணம் பெரிதாய் போனது பழ மரங்கள் வேரோடு மண்ணில் சாய்ந்தது. பசுமாடுகள் பசியில் சாகுது பாக்கெட் பாலே விற்குது எல்லாம் கலப்படம் ஆனது. பசுமாடுகள் பசியில் சாகுது பாக்கெட் பாலே விற்குது எல்லாம் கலப்படம் ஆனது. கார்கள் ரதமாய் ஓடுது காற்றே நின்று போகுது மூச்சுக்குழல் வாடுது முட்டி முட்டி சாகுது. கார்கள் ரதமாய் ஓடுது காற்றே நின்று போகுது மூச்சுக்குழல் வாடுது முட்டி முட்டி சாகுது. பிஸ்தா பர்கர் நூடுல்ஸ் எல்லாம் சைனீஸ் உணவாய் மாறுது. உணவே மருந்து காலம் மாறி மருந்தே உணவாய் போனது. பிஸ்தா பர்கர் நூடுல்ஸ் எல்லாம் சைனீஸ் உணவாய் மாறுது. உணவே மருந்து காலம் மாறி மருந்தே உணவாய் போனது. பரதக்கலையில் நிலைமை மாறி பாரி பாரில் பிள்ளைகள் ஆடுது. பரதக்கலையின் நிலைமை மாறி பாரில் பிள்ளைகள் ஆடுது. மானாட்டம் மயிலாட்டம் மலராட்டம் கொடியாட்டம் எல்லாம் மறைந்து போனது. மானாட்டம் மயிலாட்டம் மலராட்டம் கொடியாட்டம் எல்லாம் மறைந்து போனது. உடலை காட்டி உலகை மயக்கும் புதிய கலையில் உலகம் வாழுது. உடலை காட்டி உலகை மயக்கும் புதிய கலையில் உலகம் வாழுது. பொய்யும் புரட்டும் கள்வரும் கயவரும் பெருகி போனது. செல்வமும் செருக்கும் குறைமதி திமிரும் மனித பேய்களும் கூத்தாடுது. பொய்யும் புரட்டும் கள்வரும் கயவரும் பெருகி போனது. செல்வமும் செருக்கும் குறைமதி திமிரும் மனித பேய்களும் கூத்தாடுது. நல்லவர் ஏழைகள் ஞானிகள் வாழ உலகில் இடமின்றி போனது. நல்லவர் ஏழைகள் ஞானிகள் வாழ உலகில் இடமின்றி போனது. களி முற்றி போகும் மண்டை ஓடுகள் எழுந்து ஆடும். ஆவிகள் தாளம் போடும் வானம் பிளந்து கலியோடு பூதம் பாடும். களி முற்றி போகும் மண்டை ஓடுகள் எழுந்து ஆடும். ஆவிகள் தாளம் போடும் வானம் பிளந்து கலியோடு பூதம் பாடும். சட சட வென்று எரிமலை வெடித்தே சாடும். கட கட கடவென பூமி பிளந்து போகும். சட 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 வென்று எரிமலை வெடித்தே சாடும். கட கட கடவென பூமி பிளந்து போகும். மழை குறைந்து புயல் எழுந்து அலைகடல் சீறி பாயும்.
மழை குறைந்து புயல் எழுந்து அலைகடல் சீறிப் பாயும். காலகாலன் உடுக்கை ஒலியில் எல்லாம் மாறும். மகாபிரளயம் எழுந்து கலியின் கையில் உலகம் அடங்கிப் போகும். உலகே அமைதியை தேடும். காலகாலன் உடுக்கையில் ஒலி ஒலியில் எல்லாம் மாறும். மகாபிரளயம் எழுந்து கலியின் கையில் உலகம் அடங்கிப் போகும். உலகே அமைதியை தேடும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள். மா. அரங்கராசன்.